வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவுங்க நரசிம்மரை சரணடைவோம் தாங்க. நரசிம்மரை வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் நரசிம்மர் வந்து நம்ம பிரகலாதரை வந்து எப்படி இது பண்ணாங்கங்கிறது தான் கதைங்க. அதாவது யார் தன்னை சரணடைகிறாரோ அவரை காப்பாற்றுவதற்கு வந்து ஓடி வருவர் வந்து நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் தாங்க. இதுக்கு உதாரணமாக இருப்பவர் வந்து பக்த பிரகலாதன் சொல்லுவாங்க. அவர் வந்து அசுர குலத்தில் வந்து பிறந்தாலும் அவர் வந்து திருமால் மீது வந்து மிகுந்த பக்தி உள்ளவராக இருந்தாருங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, பிரகலாதன் வந்து தனது தந்தையான இரணியன் ஆவணத்தால் நானே கடவுள் நானே பிரகடனம்னு சொல்லி இந்த இரணியன் சொல்லியிருந்தான். இதற்கு பதிலடியாக திருமாலே கடவுள் என உறுதியுடன் சொன்ன மகன் வந்து பிரகலாதன் கோபத்தில் மகனை பல வழியிலும் வந்து இரணியன் வந்து கொல்ல முயற்சித்தாங்க. அப்போ இருந்தாலும் திருமாலின் அருளால் வந்து அவர் வந்து அப்பப்போ எல்லா இடங்களும் அவர் வந்து தப்பிச்சு வந்துக்கிட்டே இருந்தார். அப்போ என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் பிரகலாதனிடம் எங்கே உன் திருமால் அப்படின்னு சொல்லி இரணியன் வந்து கோபமாக கேட்டான். கோபமாக கேட்டோடனே அவ பிரகலாதன் என்ன சொல்லியிருக்காரு, திருமால் வந்து எங்கேனாலும் இருப்பார், எங்கும் நிறைந்திருப்பார். அவர் வந்து தூணுலேயும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். ஏன்னா அருகில் உள்ள தூணை காட்டி இந்த தூணை வந்து கதாயுதத்தால் பிளக்க முயன்றான், இதில் இருப்பாரா அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சுருக்காரு, அந்த கதாயுதத்தால் வந்து பிளக்கிறதுக்கு அப்படியே பார்த்துருக்காரு. அப்படி பிளந்து குத்துன உடனே என்ன செஞ்சுருக்காங்க, சிங்க முகத்துடன் மனித உடம்பை கொண்டவராக கர்ஜனையுடன் தூணை பிளந்து கொண்டு நரசிம்ம மூர்த்தியாக எழுந்தருளவர் தாங்க நரசிம்மர். திருமால் கூறிய நகங்களால் வந்து இரணியன் வயிற்றை கிழிச்சு அது குடலை மாலையாக போட்டு அணிந்து கொண்டவருங்க. அவரது மனைவியான மகாலட்சுமி வந்து என்ன செஞ்சா, அந்த இடத்துல எழுந்தருளி நரசிம்மராவின் கோபத்தை தணிச்சு சாந்தப்படுத்தினாங்க. அப்போம்போது அவர் என்ன செஞ்சார், அவளை கொண்டு தன் மடியில் வைத்து லக்ஷ்மி நரசிம்மராக வந்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வழிபட்டாருங்க. அந்த வழிபட்ட நாளும் வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு தாங்க. அவதார தினமாக இன்று மாலை வந்து 4:30 to 6 மணிக்குள்ளே பானகம் படைச்சு வேண்டிய விருப்பங்களை வந்து நமக்கு என்ன தேவையோ அது லக்ஷ்மி நரசிம்மர்கிட்ட வச்சா கண்டிப்பாக நிறைவேறுங்க. அப்போ வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, அதை வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அதை 48 முறை நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. யஷ்ய அபவத் பக்ஜன ஆர்த்தி ஹிந்து பித்ருத்வம் அந்நேசு அபிசாரிய துர்ணம் ஸ்தம்பே அவதாரதம் அனன்ய லப்யம் லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. அதாவது என்னென்னா, பக்தி அற்றவர்களால் அடைய முடியாத தாயின் கருவில் உண்டாகி வந்தால் உதவி செய்யாமல் உதவி செய்ய தாமதமாகும் என தெரிஞ்சு தூணிலிருந்து உடனே வந்து அவதரித்தவர் வந்து நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் தான். அதனால் பக்தர்கள் அழைத்தார் லக்ஷ்மி நரசிம்மர் வந்து ஓடி ஓடி வருவாருங்க. துன்பத்தை போக்குபவனே லக்ஷ்மி நரசிம்மர் தாங்க. உன்னையே நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை சரணடைஞ்சிட்டோம்னா நமக்கு என்றைக்குமே வந்து மகிழ்ச்சி தாங்க இருக்கும். பண்பும் அன்பும் பாசம் நிறைந்து வீட்டில் அமைதி நிறைஞ்சு இருக்குங்க. இன்னைக்கு சாயந்தரம், இன்னைக்கு மாலை வந்து நீங்கள் வந்து 4:30 to 6 Lakshmi நரசிம்மரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.